ஜாதி வேற்றுமை பார்த்ததில்லை. பார்வையற்ற துறவியான ராமையாவையும் சகஜானந்தாவையும் தாழ்த்தப்பட்ட ஜாதியினராக நானோ என் துணைவியாரோ என்றைக்குமே நினைத்ததில்லை. அவர்களை எங்கள் வீட்டிலேயே தங்க வைத்து தாய் போல பராமரித்தார் என் மகராசி வள்ளியம்மை. சாதி சமய கடந்த சமத்துவ பார்வை கொண்ட எனக்கு தேசியமும் சுதேசியமும் தான் இரு கண்கள். சுதேசிய பாலியர் சங்கத்தையும் தேசாபிமான சங்கத்தையும் இளையோரை முன்னிறுத்தி தான் தொடங்கியிருப்பேன். இவ்வளவு ஏன், நான் எழுதியிருக்கும் மெய்யறம் நூலின் முதல் இயலே மாணவர் இயல் என்று மாணவர்களை முதன்மையாக்கித்தான் எழுதியிருப்பேன். ஆனால் நான்குநேரி சின்னத்துறையும் மேலப்பிடாவூர் ஐயாசாமியும் பள்ளி கல்லூரி மாணவர் பருவத்திலேயே ஜாதிய வன்கொடுமைகளுக்கு ஆளான செய்தி என் நெஞ்சை குத்தி கிழிக்கிறது. வளரும் தலைமுறையின் தலைக்குள் ஜாதிய நஞ்சை விதைத்த சமூக விரோதிகளின் சாக்கடை கயவர்களின் வஞ்சகத்தை நினைக்க நினைக்க என் நெஞ்சகம் கொதிக்கிறது. சாதி சலக்குகளுக்கு விட்டில் பூச்சியாய் பலியாகும் நம் இளைய பாரதத்தை நினைக்க நினைக்க என் நெஞ்சம் பதைக்கிறது. நாடும் மொழியும் நமதிருக்கண்கள் என்று பாடினார் பாரதி. இன்று வளரும் தலைமுறை.